இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் இந்த புத்தம் புதிய காலை நேரத்திலே கூட அன்பின் வாழ்த்துக்களை, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வேளையிலே கூட அருணோதயம் நிகழ்ச்சி கூட உங்களை மறுபடியும் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கிறேன். ஆண்டவர் இயேசு ஜீவிக்கிறார். அவர் உங்கள் துக்கங்கள் யாவையும் சந்தோஷமாய் மாற்றுவார். இந்த புத்தம் புதிய காலையிலே கூட ஆண்டவருடைய கிருபையோடு கூட நாங்கள் ஒரு வார்த்தையை வேதாகமத்திலிருந்து வாசிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதிமூன்றாவது வார்த்தை, விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் இருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். அன்புக்குரிய தேவ ஜனமே, இந்த புத்தமுதிய காலை நேரத்திலும் கூட ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடும் என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய ஜீவனுள்ள வார்த்தை சொல்லுகிறது, விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். ஆமாங்களுடைய கிறிஸ்தவ ஜீவியம்ங்கிறது ஒரு விசுவாச வாழ்வு, ஒரு விசுவாச பயணம். கிறிஸ்தவ ஆவிக்குரிய எங்களுடைய வாழ்விலே நாங்கள் பார்க்கிற பொழுது விசுவாசம் மிக மிக முக்கியமானது. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருக்கிறது கூடாத காரியம். எனவே விசுவாசிக்கிறவர்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று இருக்கிறது. இன்றைக்கு அநேகர் அதை மறந்து விட்டார்கள். விசுவாசிக்கிறோம் விசுவாசிக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் விசுவாசிக்கிறவர்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னென்று சொன்னால், வசனம் சொல்லுகிறது, விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன். இந்த நாளிலே கூட விசுவாசிக்கிற தேவ மனிதர்கள் அநேகர் என்ன செய்யலாம்னு சொன்னால், விசுவாசத்தை மனதில் வச்சு கொண்டிருக்கிறாங்க. அநேகர் சொல்லுவாங்க, நான் இருதயத்தில் விசுவாசிக்கிறேன், என்னுடைய உள்ளத்துல நான் விசுவாசிக்கிறேன், அதை நம்புறேன் என்று சொல்லி மௌனமா இருக்கிறாங்க. இருதயத்தில் விசுவாசித்துக் கொண்டு மௌனமா இருக்கிறாங்க. ஆனா பைபிள் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவர்கள் சரிதானே மௌனமா இருக்கக்கூடாது. விசுவாசிக்கிறவர்கள் வாய் திறந்து பேச வேண்டும். இந்த புத்தமுதிய காலை வேளையிலே கூட இந்த அருணோதய நிகழ்ச்சி கூட ஆண்டவர் உங்களுடைய வாழ்விலே கூட சொல்லுகிற காரியம், நீங்கள் விசுவாசித்துக் கொண்டிருக்கிறீங்களா? எதை இருதயத்திலே விசுவாசிக்கிறீங்களோ அதை வாயினாலே பேசிக் கொண்டிருங்கள். எதை விசுவாசிக்கிறீர்கள்? செழிப்பை விசுவாசித்தால் செழிப்பை பேசுங்கள். சுகத்தை விசுவாசித்தால் சுகத்தை பேசுங்கள். ஆசீர்வாதத்தை விசுவாசிக்கிறீங்களா? ஆசீர்வாதத்தை பேசுங்கள். நீங்கள் விசுவாசிக்கிறதை தயவு செய்து வாய் திறந்து பேசுங்கள். நீங்கள் அநேகர் விசுவாசிக்கிறார்கள், அதை வெளியிலே கொண்டு வருவதில்லை. ஆனால் பைபிள் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். விசுவாசிக்கிறவர்கள் செய்ய வேண்டிய காரியம் என்று சொன்னால், நிச்சயமாகவே நீங்கள் எதை நம்பிக்கொண்டிருக்கிறீங்களோ, எதை இருதயத்திலே விசுவாசித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, அதை இன்றிலிருந்து நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள். சுகத்தை பேசுங்கள், வெற்றியை பேசுங்கள், ஆசீர்வாதங்களை பேசுங்கள், ஐஸ்வர்யத்தை பேசுங்கள், செழிப்பை பேசுங்கள், சுகவாழ்வை பேசுங்கள். அன்புக்குரிய தேவச்சனமே, ஏன்னு சொன்னால் வேதம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நம்முடைய நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது.
வேதாகமத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாற்கு ஐந்தாம் அதிகாரத்தில் பெரும்பாடுள்ள ஸ்திரீ பன்னிரண்டு வருஷமாய் வியாதியா இருந்தாள். அதுக்கு பிறகு நீங்க வேதம் சொல்லுகிறது பிள்ளைகளே, அவள் அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு சற்றாகிலும் குணமடையாமல் எல்லாவற்றையும் செலவழித்த பிற்பாடு அவள் ஓய்ந்து விட்டாள். ஒரு நாள் இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்ட பிறகு என்ன செய்கிறாள் தெரியுமா? அவள் இயேசுவை போய் சந்திக்கிறதுக்கு போறதுக்கு ஆயத்தப்படுகிறவள் தன்னுடைய இடத்திலிருந்து தான் தன்னுடைய வீட்டிலிருந்து என்ன செய்கிறாள்? புறப்படுகிறதுக்கு முன்பதாக ஒரு அழகான விசுவாச வார்த்தையை பேசுகிறாள். அதை அந்த நாளை கூட நான் வாசித்து நாளை கூட நாங்கள் கடந்து செல்லலாம். மாற்கு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரத்தை வஸ்திரத்தைங்களாயிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று மனசுக்குள்ள நினைக்கல என்று வாய் திறந்து சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். எதை செய்ய போறாளோ அதை என்ன செய்கிறாள்? முதலாவது எதை விசுவாசித்தாலோ அதை முதலாவது வாய் திறந்து சொன்னாள். என்ன தெரியுமா? நான் போவேன், அவருடைய வஸ்திரத்தை தொடுவேன், சுகத்தை பெறுவேன் என்று சொல்லி. அன்புக்குரிய தேவச்சனமே, இந்த நாளிலே கூட உங்கள் வாழ்விலே நீங்கள் நன்மைகளை ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பதற்கு முன்பதாக நீங்கள் முதலாவது இருதயத்திலே விசுவாசிக்கிறதை பேசுங்கள். உங்கள் வெற்றிகளை பேசிக் கொண்டிருங்கள், சுகத்தை பேசுங்கள், ஆசீர்வாதத்தை பேசுங்கள், ஐஸ்வர்யத்தை பேசுங்கள். பெரும்பாலுள்ள ஸ்திரீ எதை விசுவாசித்தாலோ அதை வாயினாலே பேசினாள். அடுத்த கட்டம் அவள் பேசி அடுத்த கட்டம் வேதம் சொல்லுகிறது, அவள் பன்னிரண்டு வருடமாய் உலகம் கொடுக்க முடியாத சுகத்தையும் சுக வாழ்வையும் ஆசீர்வாதத்தையும் அவள் பெற்றுக்கொண்டாள். இந்த நாளிலே கூட நீங்களும் உங்களுடைய வாழ்விலே விசுவாசிக்கின்றீங்களா? தயவு செய்து வாய்களை உங்களுடைய வாழ்விலே அதை பேசுங்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சுகம், வெற்றி வாழ்வு உங்களுக்கு சொந்தமாகும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.